Bakthiglitz ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான ஒரு ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எத்தனையோ வேதனைகளையும் சோதனைகளையும் சந்தித்து ஒரு நிம்மதியான பெருமூச்சு விடுகின்ற ஒரு காலம். தொழிலில் வாழ்க்கையில கடுமையாக போராடி தான் விட்டீர்கள். நிறைய ஏமாற்றங்களை சந்தித்து விட்டீர்கள். யாரை நம்புவது யாரை நம்பாம போவது என்றெல்லாம் கலங்கிய ஒரு காலகட்டத்துல டிசம்பர் மாதம், இந்த வருடத்தினுடைய இறுதி மாதம் என்று சொல்வதை விட அடுத்த வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு தொடக்கமாக இந்த மாதம் அமைகின்றது. இந்த December Month எவ்வாறாக இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்க போறோம். அதாவது ரெண்டு கிரகங்களுடைய இருப்பை வைத்து நான் சோழி பிரசன்னம் பார்க்கின்றேன். ஒன்று சனி பகவான். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கடகத்துல பாக்கிய சனியாக இருந்து இப்ப அஷ்டம சனியாக வருகின்றார். அவர் அஷ்டம சனியாக இருந்து பாக்கிய சனியாக வந்த காலம். வக்ர நிவர்த்திக்கு முன்னாலே அற்புதமான பாடங்களை, வாழ்க்கை என்றால் என்ன, வாழ்க்கை என்றால் என்ன, யாரை நம்புவது யாரை நம்பாமல் போவது, யார் மீது அதிக நம்பிக்கை வைப்பது என்று உறவு சார்ந்த விஷயத்துக்கெல்லாம் ஒரு அருமையான அற்புதமான உங்களுக்கு பாடத்தை நடத்தி விட்டார். அந்த வகையில பார்க்கிறது அந்த அனுபவம் இருந்தாலே போதும், இழப்பதற்கு எதுவுமே இல்லை. அதே நேரம் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுனத்திலிருந்து கடகம் வந்தார், திரும்ப கடகத்திலிருந்து மிதுனம் சென்று விட்டார். இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல கடகத்துக்கு எவ்வாறு இருக்கும், கடகராசியை பொறுத்த வரைக்கும் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்கலாம். கடகத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நாலு, கடகராசியை பொறுத்த வரைக்கும் பூசம், கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஆயில்யம் பத்து. கடகராசி அன்பர்களே, எல்லாம் வல்ல என்னுடைய விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசி இதை பார்க்கின்ற கேட்கின்ற அருமையான ஒரு நற்பலனை உங்களுக்கு வழங்குவார். நரசிம்மருடைய நலமும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வகையில பார்க்கும்போது கடகத்தை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னேன் அல்லவா, ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பங்க. ரெண்டு கிரகங்க, ரெண்டு கிரகங்கள் அற்புதமான கிரகங்கள். எது யார் யாருக்கு வாய்க்காதோ அது உங்களுக்கு வாய்த்திருக்கின்றது. அந்த வகையில பார்க்கும்போது களத்திரகாரகன் சுக்கிரனும் புதனும் சாதகமாக இருப்பதால் நினைத்ததை முடித்து காட்டுவீர்கள். இது ஒண்ணுதான் இந்த மாதம். நீங்கள் நினைத்தது எதுவாயினும் நியாயமா தர்மமா இருந்ததுன்னா அது தொழில வாழ்க்கையில நீங்கள் நினைத்தது அத்தனையும் முடித்து பார்க்கின்ற ஒரு தன்மையை சுக்கிரனும் புதனும் உங்களுக்கு அளிக்கின்றார்கள். உடல்நிலையில அக்கறை காட்டுங்கள். அதே நேரம் பாத்தீங்கன்னா அஷ்டம சனி நடப்பதனால எதை தின்றால் பித்தம் தெரியும் என்ற நிலையில தவிப்பு உண்டாகத்தான் செய்யும். காரணம், அதை செய்யக்கூடியவன் யாருன்னு பாத்தீங்கன்னா அஷ்டம சனி. என்ன செய்வது எப்படி என்று மன ரீதியாக உடல் ரீதியாக ஒரு குழப்பமான சூழ்நிலை நிலவி கொண்டுதான் இருக்கும். அடிவயிற்றிலே பயம் இருந்து கொண்டுதான் இருக்கும். அதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். தவறான பாதை நோக்கி நடப்பவருக்கும் தவறான சிந்தையோடு இருப்பவர்களுக்கு தான் சனி பகவான் அந்த நிலையை தருவார். உங்களுக்கு அந்த நிலையே இல்லை. இது பொது பலன் தானே. அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த பேச்சுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்தா போதும். பேச்சுல ரெண்டு விதமா கவனமா இருக்கும். தான் உண்டு தன் வேலையுண்டு என்று அமைதியாக இருப்பது ஒரு விதம். இன்னொரு விதம் என்னன்னா, தேவையில்லாம பிறருடைய விஷயத்துல மூக்கை நுழைச்சு அவர்களுக்கு ஆலோசனை கூறுவதை நின்று சரியா மாட்டிக்கிறது தான். அதனால கவனமாக இருந்து விடுங்க. அதே நேரம் பாத்தீங்கன்னா முக்கியமான விஷயம் பொருளாதாரம் தானே. பண பற்றாக்குறை ஏற்பட்டாலும் கூட அதனை பார்த்து சமாளித்து விடுவீர்கள். காரணம் புதன். புதனை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதத்தை நான் சொல்கின்றேன். இதுவரை புதனின் எந்த விதமான நற்பலனை கடகராசி பெற்றவர்களை பிறரை ஈர்க்கின்ற தன்மை பாத்தீங்கன்னா ஒரு பத்து கடை இருந்தாலும் ஒரு கடையில மட்டும் கூட்டம் இருக்கும். பத்து பேர் போட்டியிட்டாலும் ஒருவர் வெற்றி பெறுவார். அந்த ஈர்க்கின்ற தன்மை அது ஒரு மனிதனுக்கு இருந்து விட்டாலே போதும், அற்புதமான யோக பலனை தந்துவிடும். அந்த விடதைகளை பார்க்கும்போது யாரோ ஒரு பெரிய மனிதர்கள் செல்வந்தருடைய அனுசரணையும் ஆதரவும் கிடைக்கின்ற ஒரு தருணத்தை புதன் உங்களுக்கு உருவாக்கி தருவார். இதுவரை இழந்ததை திரும்ப பெறுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். அரசியல்ல, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் ஈடுபடக்கூடியவர்கள் ஒரு பொற்காலமாகத்தான் இதை கருதுகின்றேன். அதே நேரத்துல க ரெண்டு பேரும் சேர்ந்திருக்காங்க. அந்த க களத்திரக்காரகன் சுக்கிரனும் புதனும் சேர்ந்திருப்பது உறவினர்கள் மத்தியில ஒரு அந்யோன்யம், ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளுகின்ற, ஒருவர் நலனில் ஒருவர் அக்கறை செலுத்துகின்ற ஒரு காலகட்டமாக அமையும். அதே நேரத்துல சகோதர சகோதரி மத்தியில சில கருத்து வேறுபாடுகள் வந்து மறையும். பூர்வீக சொத்து இருந்தால் அந்த பிரச்சனையை தீர்ந்து உங்களுக்கு நல்லபடியா திரும்புகின்ற சூழ்நிலை ஏற்படும். அதே நேரத்துல குருவும் சரியில்லாத நிலை, அதே குரு சரியில்லாட்ட கூட பாத்தீங்கன்னா அசுர குருவாகிய சுக்கிரனும் பாத்தீங்கன்னா சரியில்லாத நிலை தான் இருக்காங்க. இந்த ரெண்டு பேருமே தேவகுருவும் அசுரகுருவும் சரியில்லாத ஒரு காலகட்டம் தான். அதே நேரத்தை பார்த்தா மிக மிக கவனமாக இருக்கின்ற ஒரு காலமாகத்தான் இந்த காலம் அமைகின்றது. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா கணவன் மனைவியிடையே ஏற்பட்ட கருத்து வேற்றுமை நீங்குவதற்கான சூழ்நிலையை செவ்வாய் அமைத்து தருவார். அந்த இரண்டு குருவும் சரியான நற்பலனை தந்தாலும் கூட ஒருவர் வந்து நிற்கின்றார். அவர் தான் புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மையுடைய மட்டுமல்ல, பூமிகாரகன் மட்டுமல்ல, ரத்தகாரகன் மட்டுமல்ல, அதிகாரம் படைத்த அரசு துறையில அமர வைத்து அழகு பார்க்கின்ற செவ்வாய். அந்த வகையில பார்க்கும்போது அரசு துறையிலால் நல்ல ஒரு ஆதாயம் பெறுவதற்கும் அரசு துறையில வேலைக்கு முயற்சி செய்வதற்கு வேலை கிடைப்பதற்கான ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். நாம் எதை இழந்தோம், அதை இழந்ததுக்கான காரணம் என்ன என்று புரியாத புதிராக இருந்த வாழ்க்கையில அதை புரிந்து கொண்டு வெற்றியை நோக்கி நகர்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலம். செவ்வாய் மட்டும் ஒரு வருடக்கா சரியாக அமைந்து விட்டாலே அற்புதம். அந்த வகையில கடகத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய். அதே நேரம் பெண்கள் இந்த ராசி கடகத்தில் இருக்கக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் மிக கவனமா இருக்கணும். சில பிரிதலை எதிர்பாராமல் சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். உறவாக இருக்கலாம், கணவன் மனைவியாக இருக்கலாம். யாரோ ஒருவர் ஏதோ ஒரு சூழ்நிலையில உங்களை விட்டு விலகுவதாக இருப்பதனால மிக மிக கவனமாக இருக்கணும். நான் சொல்ல வேண்டிய கடமை, தொட்டால் தான் சுடும் நெருப்பு என்கின்றேன், தொட்டு பார்ப்பேன் என்பவர்களை பற்றியெல்லாம் கவலை இல்லை. அந்த வகையில் இந்த உறவுல அற்புதமான உறவு என்னுடைய அனுபவத்தை கணவன் மனைவி உறவு. அந்த உறவுல சில சங்கடங்களும் சில எரிச்சலும் சில கோபங்களும் சில இழப்புகளையும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருப்பதால கவனமாக இருந்து விடுங்கள். உங்கள் மீது வழக்கு இருப்பின் சாதமான போக்கு ஏற்படும். அதே நேரம் சனி பகவான் ஏற்பட்ட பாதிப்பு குறைந்து விட்டது. சனி பகவானுடைய பாதிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக குறைகின்ற ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட அஷ்டம சனி கொஞ்சம் கவனமாக இருந்து விடுங்கள். உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா கண்ணீருக்கு நல்ல வரன் கிடைப்பதற்கான சூழ்நிலையை அமைத்து தருவார். திரும்பவும் சொல்கின்றேன், இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு குருவும் தேவகுருவும் அசுரகுருவும் பக்கபலமாக இல்லாத ஒரு சூழ்நிலையில செவ்வாய் ஒருவரை உங்களை தாங்கி பிடிக்கின்றார். அந்த வகையில பார்க்கும்போது இறையூர் இருந்தால் மட்டுமே இந்த மாதம் ஒரு நிம்மதியை தருகின்ற மாதமாக இருக்கும். இந்த மாதம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை மாதமும் இங்கு வருகிறது அல்லவா? கார்த்திகை மாதத்தில் கண் திறப்பார் நரசிம்மர் என்ற ஒரு நம்பிக்கை. அதிலேயும் சோளிங்கர் நரசிம்மர் கண் திறந்து தன்னை நம்பி வருவருடைய கவலையும் துன்பத்தையும் துயரத்தையும் துடைப்பதாக ஒரு நம்பிக்கை. ஒரு முறை இந்த ஆலயம் சென்று நரசிம்மரை மனமுருக வழிபாடு செய்யுங்கள். கை நிறைய மாலையை வாங்கி சென்று துளசி மாலையை வாங்கி சென்று பெருமாளுக்கு சாத்துங்கள். தாமரை பூவை கொண்டு கொண்டு தேவிக்கு சாத்துங்கள். அதே நேரம் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடியது பாதசனீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு ஒரு தேங்காயை வாங்கி இரண்டாக உடைத்து நீரை வெளியேற்றி நல்லெண்ணெய் நிரப்பி அவரை மனமுருக வழிபடுவீர்களால் சனி பகவானுடைய ஆதரவு முழுமையாக பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இந்த டிசம்பர் மாதம் அமையும்.